ஒரு காரியத்தை எப்படி நாம் துவங்கும் போது துவங்குவது இல்லை ஒரு காரியத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை துவங்கும்போது அவர்கள் எப்படி துவங்க வேண்டும் என்கிறதை குறித்து இந்த மூன்று நாட்களுடைய ஸ்பெஷல் ப்ரேயரில் இந்த மூன்றாவது நாளுக்கு நாம் வந்திருக்கிறோம் கடந்த இரண்டு நாட்களும் நாம் அநேக காரியங்களை வேதத்திலிருந்து நாம் அதை தியானித்தோம் அநேக தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது ஆசீர்வாதமாக இருந்ததற்காக நான் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் அந்த காரியத்தை சரியாக நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் நம்முடைய முடிவு வெற்றியாக அமைவதற்கு வாய்ப்பில்லை என்கிறதை குறித்து நாம் நிறைய காரியங்களை தியானித்தோம் முதலாவதாக நம்பர் ஒன் முதலாவதாக ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை நீங்கள் துவங்கும் போது எப்படி துவங்க வேண்டும் என்றால் வேதம் சொல்லுகிறது ஆரம்பம் அற்பமாக இருந்தால் போதும் என்கிறதை ஆண்டவர் சொல்லுகிறார் அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ண முடியும் அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய ஆரம்பம் ஜெகஜோதியாய் ஆரம்பம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆரம்பம் ஒரு பெரிய இடத்துல ஆரம்பம் பெரிய பெரிய இடங்களிலே கடன் வாங்கி கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி அப்படி இருந்தாதான் ஒரு தொழில் முன்னேறும் அப்படி இருந்தாதான் என் வாழ்க்கை வெற்றியாய் அமையும் அப்படி இருந்தாதான் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க அப்படிதான் என் வாழ்க்கை அமையணும் என் துவக்கம் அப்படிதான் இருக்கணும் அப்படின்ற எண்ணங்களை ஒரு தேவனுடைய பிள்ளை விட்டுட்டு இல்லை இல்ல என்னுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் என் முடிவை சம்பூரணமாய் மாற்றுகிற தேவன் என் கூட இருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கையில கொஞ்சத்துல ஆரம்பிங்க இல்லைன்றால் என்றால் ஒரு சிறு காரியத்தில் ஆரம்பிக்கிறீங்க ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நீ இருக்கிற இந்த பலத்தோடே போ அப்போ ஆண்டவர் வந்து அந்த கொஞ்சத்தை பெருக பண்ணுகிறவர் அற்பமான ஆரம்பத்தை ஆசிர்வதிக்கிற கர்த்தர் அதனால நிறைய பேர் வந்து காலதாமதம் பண்ணுகிறவர்கள் எனக்கு இப்படி எல்லாம் வந்தாதான் நான் ஆரம்பிப்பேன் இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் நான் துவங்குவேன் என்று நினைக்கிறவர்களுக்கு அந்த வார்த்தை மிகவும் பிரயோஜனமாக இருந்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன் இரண்டாவது நாள் விசேஷமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசினார் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே துவக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஜெபமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் பேசினார் ஒரு காரியத்தினுடைய துவக்கம் ஜபமாக இருக்குமே ஆனால் அந்த காரியத்தினுடைய முடிவு ஜெயமாகத்தான் இருக்கும் என்கிறதை குறித்து இரண்டாவது நாளிலே ஆவியானவர் நம்மோடு பேசினார் நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ இல்லையோ ஒரு காரியத்தை ஆரம்பித்ததற்கு பிறகு அல்ல அந்த காரியத்தினுடைய தடுமாறும் போது அல்ல அந்த காரியம் ஆரம்பிக்கிறதற்கு முன்பாகவே அதுதான் ஆண்டவர் வந்து சீசர்களை பார்த்து சொல்லும்போது சொல்லுவார் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் சோதனை வந்ததற்கு பிறகு ஜெபம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லலை ஒரு சோதனை வரும் வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லலை சோதனைக்கு உட்படாதபடி ஒரு பிரச்சனை வர்றதற்கு முன்பாக ஜெபிக்கணுமாவா அதான் வேதம் சொல்லுது பலவானை முந்தி கட்டினாலே ஒளிய அவனுடைய உடமைகளை கைப்பற்ற முடியாது ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஒரு திருமண உறவை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாய் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாய் ஒரு வீடு கட்டுகிற பணியை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாய் இல்லை என்றால் நீங்கள் ஆரம்பிக்கிற நினைக்கிற ஏதோ ஒன்றை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாகவே ஃபர்ஸ்ட் துவங்கும் போதே எதில் துவங்கிடணும் அப்படின்னா ஜத்தில் துவங்கிடணும் தோல்வி அடைந்ததற்கு வேறு எதுவும் காரணம் அல்ல அவர்களுக்கு ஜபமே இல்லாம ஆரம்பிச்சிடுறாங்க அதை குறித்து ஒரு பெரிய விளக்கத்தை கடந்த நாட்கள்ல நேற்றைய தினத்திலே உங்களுக்கு அந்த காரியத்தை உங்களோடு கூட நான் பேசினேன் இன்றைக்கு இந்த மூன்றாவது நாளில் இந்த கடைசி செக்ஷன்ல கூட ஒரு சில காரியங்களை உங்களுக்கு தெளிவாய் சொல்லி உங்களுக்காக இன்னைக்கு ஜெபித்து நான் முடிக்க ஆசைப்படுகிறேன் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது இந்த ஜெபம் இந்த மூன்று நாட்கள் ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார் இனி நீங்கள் துவங்கி நஷ்டப்பட்ட காலங்களெல்லாம் ஆண்டவர் மாற்றி இனி துவங்குறதுல ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு த தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே இன்றைக்கு சொல்லுவதற்கு அநேக காரியங்கள் இருக்கிறது ஆனால் ஒரு ரெண்டு காரியத்தை உங்களுக்கு விளக்கமாய் சொல்லி மற்றதையெல்லாம் மிக சீக்கிரமாய் உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜபிக்க போகிறேன் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு காரியத்தை துவங்குறதற்காக நீங்கள் நினைத்து விட்டீர்களே ஆனால் அதற்காக ஜெபித்து விட்டாகி விட்டது அதற்காக ஆண்டவர் காரியங்களை வாய்க்க பண்ணிட்டாரு எல்லாம் நடந்துட்டு இருக்குது இப்போ துவங்க போறீங்க துவங்க போகிற ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே மிக அதிகமான ஒரு நம்பிக்கை வேண்டும் அதை முடிப்போம் என்கிற நம்பிக்கையோடு நீங்க தொடரணும் என்ன அது என்ன போராட்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் எந்த தீமையை நான் அடைந்தாலுமே இந்த காரியத்தை நான் கண்டிப்பா இதனுடைய வெற்றியை பார்க்குற வரைக்கும் நான் விடமாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வேண்டும் அதைத்தான் வேதம் சொல்கிறது கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவன் அல்ல இன்னைக்கு இருக்கிற நிறைய பேருடைய வாழ்க்கையில கஷ்டம் என்ன அப்படின்னா ஒரு காரியத்தை துவங்கி பாதியிலே விட்டுறாங்க பாருங்களேன் அதுல கஷ்டம் வந்த உடனே பிரச்சனை வந்த உடனே அதில் யாராவது ஒருத்தர் எதிர்த்த உடனே அந்த காரியத்தை உடனே விட்டுட்டு இன்னொரு பிசினஸ் ஆரம்பிக்கலாமா இன்னொரு காரியம் ஆரம்பிக்கலாமா இப்ப பொதுவாக நான் ஊழியக்காரனாக இருக்கிறேன் நான் ஊழியத்திற்காக இந்த இடத்துல கோயம்புத்தூர் பட்டணத்தில் வந்து ஊழியத்தை ஆரம்பித்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல இந்த ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது ஆனா இந்த கோயம்புத்தூருக்கு நான் வந்ததே ஆண்டவருடைய ஒரு மிகப்பெரிய நடத்துதல் இந்த கோயம்புத்தூர் பட்டணத்தில் நான் ஊழியம் செய்வேன்னு நினைக்கல இந்த கோயம்புத்தூர் பட்டணத்தில் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் வந்தேன் ஒன்பது மாதம் ஒரு வீட்டிலே இந்த கோயம்புத்தூர் பட்டணத்தில் யாருக்குமே தெரியாமல் மருந்து சாப்பிட்டுட்டு ஒரு நாள் இருபத்தி நாலு மாத்திரை சாப்பிட்டு ஒரு ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடந்த எனக்கு ஆண்டவர் வந்து நான் சென்னையில் இருந்தேன் திருச்சியில் இருந்தேன் இருந்து கோயம்புத்தூர் வந்து சென்னைக்கு போய் திருச்சிக்கு போய் திரும்ப கோயம்புத்தூர் பட்டணத்தில் நான் வந்தேன் அவ்வளவு தூரம் ஆண்டவர் என்ன இந்த இடத்துல கொண்டு வந்தாலும் இந்த ஊழியத்தை ஆரம்பித்ததற்கு பிறகு போராட்டம் பாவங்களை நான் பார்த்தேனா பிரச்சனைகளை நான் பார்த்தேனா அப்படின்னு சொன்னா நிச்சயமா நான் பெரிய பெரிய பிரச்சனைகளை பார்த்தேன் பெரிய பெரிய போராட்டத்தை எல்லாம் பார்த்தேன் ஆனா அந்த நேரத்துல இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்வோமா எப்படி செய்ய போறோமோ அப்படின்ற காரியங்கள் மனசுக்குள்ள இருந்தாலும் ஒரு நாள் கூட இந்த ஊழியத்தை விடணுன்ற ஒரு எண்ணம் என் இருதயத்திற்குள்ள வந்ததே இல்லைங்க ஒரு நிமிஷம் கூட வந்தது இல்லை ஒரு நாள் இவ்வளோ எத்தனை பிரச்சனையை நான் சந்திச்சாலுமே என் மனசு என்ன சொல்லும் அப்படின்னா ஆரம்பித்தவர் கர்த்தர் உன்னை நடத்துகிறவர் கர்த்தர் நம்ம துவங்கிட்டோம் நம்மளை கொண்டு கர்த்தர் துவங்கிட்டாரு கண்டிப்பா இதை முடிக்கிறதற்கு இருப்பார் என்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட காலடி எடுத்து வச்சு என் காலடியை பின்னாடி நான் எடுத்து வைக்காததுனால இன்றைக்கு நான் ஊழியத்தில் வளர்ச்சியை பார்த்து கொண்டே இருக்கிறேன் இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே நம்பர் த்ரீ மூன்றாவதாக உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒரு காரியத்தை துவங்குறதற்காக நீங்கள் வந்து நீங்கள் மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா நீ நீங்க வந்து ஃபுல் ஹார்ட்டடா டிசைன் டிசைட் பண்ணிக்கிங்க இனி என்ன வந்தாலும் இனி எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த காரியத்தை விடமாட்டேன்ற ஒரு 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 தீர்மானம் எடுங்க சிலர் சொல்வீங்க பாஸ்டர் அது அவுட் ஆஃப் மாடல் ஆயிடுச்சுன்னா அந்த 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 தொழிலுக்கு ஆட்கள் வராமல் இருந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் டா பாஸ்டர் அதை விட்டுட்டு தானே நம்ம போனோம் இல்லை இல்லை நான் சொல்கிறேன் அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லும்போது ஒரு செய்தியில் சொல்லியிருக்கிறேன் அப்டேஷன்ஸ் தான் தேவை நீங்க அந்த வேலையை விட்டுட்டு போக கூடாது அந்த வேலையிலே நீங்க அப்டேட் நிறைய பண்ண வேண்டியது இருக்கிறது இப்போ பொதுவாக வந்து இப்போ வந்து நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்றேனே இந்த பேஸ்ட் பாருங்களேன் இந்த பேஸ்ட் எல்லாருமே சாம்பல்லையும் இன்னும் நிறைய பேர் இந்த எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெல்லுனுடைய அந்த சாவி இருக்குது பாருங்களேன் அதை எடுத்து போய் அதை வே அதை அதில் சூடு பண்ணி அதை தான் பல் இருந்தோம் அதுக்கப்புறம் இன்னும் சில கிராமங்களில் குச்சியில் பல் வளக்கிட்டு இருந்தாங்க அதற்கு பிறகு எப்படி வந்துச்சுன்னா இந்த கோல்கட் பல்பொடின்னு வந்துடுச்சு என்னுடைய சின்ன எல்லாம் பார்த்தீங்கன்னா டப்பாவில் கோல்கட் பல்பொடி அதை எடுத்து வச்சு நாங்கள் வந்து அந்த பல் வளக்குவோம் அதற்கு பிறகு என்னென்னா அதை பேஸ்ட்டாக கொண்டு வந்தாங்க அதற்கு பிறகு கொஞ்ச நாள் தாண்டினதுக்கு அப்புறம் என்னன்னா இந்த குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக அதுல ரெண்டு மூணு வெரைட்டியை உள்ள ஆட் பண்ணி நீங்க உள்ள அமுத்துனீங்க அப்படின்னா அது வந்து மூணு கலரா வெளியே வரும் அதற்கு பிறகு என்ன அப்படின்னா கண்ணாடி மாதிரி உள்ள உள்ளுக்குள்ள துகள் மாதிரி வச்சு அது மாதிரி அவங்க ஒரே இதுதான் பல்விளக்குற ஒரு பொருள் ஆனா ஒரு ஒவ்வொரு வருஷத்துக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த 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 பவுடரை யூஸ் பண்ற அந்த காலம் முடிகிறது இனி நிறைய பேர் பவுடரை விரும்ப மாட்டாங்கன்னு உடனே ஐயோ நம்ம அவ்வளவுதான் இனி இதுக்கு மேலே நம்ம பவுடர் கொடுக்க முடியாது யாருமே விரும்ப மாட்டேங்கிறாங்க நம்முடைய வாழ்க்கை போயிடுச்சு நம்முடைய பிசினஸ் போச்சுன்னு விடல அவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க அப்டேட் பண்ண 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 இன்றும் அவர்கள் நம்முடைய தேசத்துல நம்முடைய பட்டணங்களில் அவர்கள் வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே நம்பர் த்ரீ நீங்க இதை கவனமாய் நீங்கள் கவனிக்க வேண்டும் இந்த செய்தியை முடிந்தாலும் உங்களுடைய எல்லா நண்பர்களுக்கும் நீங்கள் அதை கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்க அவங்களுக்கு இது யூஸாக இருக்கணுமோ ஒரு காரியத்தை துவங்க வேண்டும் என்று ஒரு தேவனுடைய பிள்ளை நினைத்து விட்டீர்களே ஆனால் நீங்கள் ஒருபோதும் அவ்வளவு ஜவம் பண்ணி கர்த்தருடைய அனுக்கிரகத்தின்படி நீங்கள் ஆரம்பித்து விட்டீர்களே ஆனால் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க கல்லையும் கரைக்கிறவர் தான் நம்முடைய கர்த்தர் நம்முடைய தேவனால் எல்லாம் தான் முடியும் ஒருவேளை ஆரம்பத்தில் அது வந்து அதான் என்னுடைய ஊழியத்தில் வந்து நான் ஆரம்ப ஊழியம் செய்யும் போது என்னுடைய போதகர் என்னை கூப்பிட்டு சொன்னார் என்னடா ஒரு ஊழியம் ஆரம்பிச்சிட்டியா புதிய ஊழியம் ஆரம்பிச்சிருக்கிறியா சரி சரி புதிய ஊழியம் எப்போவுமே வந்து கல்லில் நார் உரிக்கிற மாதிரி தாண்டா இருக்கும் கல்லில் நாறு உரிக்கிற அளவுக்கு அவ் கஷ்டமாக இருக்கும் ஆனால் நீ சோர்ந்து போகாத ஆனால் அதிலே ஆயத்தப்படுகிற ஒவ்வொரு ஆத்துமா உனக்கு கடைசி வரைக்கும் உன்னோடு கூட இருப்பாங்க அதனால நீ வந்து ஆரம்பத்தில் கடினத்தை குறித்து கஷ்டப்படாதாரு அப்போது ஒரு காரியத்தையும் ஆரம்பிக்கும் போது கடினமாக தான் இருக்கும் அதில் நம்ம நிற்போன்ற நம்பிக்கையே நமக்கு இருக்காது அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் இனி நீங்கள் விட்டுட்டு போகணுன்ற எண்ணம் உங்கள் யாருக்குள்ளையும் வரக்கூடாது கண்டிப்பா வரக்கூடாது பார்த்துக்கலாம் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் கவனிங்க அதை விட்டுட்டு போக வேண்டான்றதுக்காக நிறைய பேர் சுற்றி சுற்றி கடன் வாங்கி திரும்ப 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 போட்டுட்டு இருப்பீங்க இல்லை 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 அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் கடன் வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடாது அது கர்த்தருக்கு பிரியமா இருக்கவே இருக்காது கடன் வாங்கி வாங்கி போட்டு போட்டு இந்த பிசினஸை நம்ம விடக்கூடாது இந்த பிஸ்னஸை நம்ம விடக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல நீங்கள் உங்களுடைய உழைப்பு உங்களுடைய ஞானத்தை நீங்கள் பயன்படுத்தி ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் நீங்க கண்டினியூ பண்ணுங்க நீங்க முழங்கால நில்லுங்க ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்ய கர்த்தர் வல்லவரா இருக்கிறார் ஆண்டவருடைய பிள்ளைகளே எனக்கு எனக்கு தெரிந்த ஒரு தகப்பனார் அருமையான ஒரு சாட்சியா அவர் சொன்னார் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துருச்சு ஐயாட்ட கேட்டேன் ஐயா நீங்கள் எப்போவுமே ரொம்ப பிஸியாக இருக்கிற ஒரு ஆள் இப்போ நீங்கள் ரொம்ப இப்போதான் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் இல்லை அப்படின் கேட்கும்போது அவர் சொன்னார் ஐயோ பாஸ்டர் நீங்கள் ரொம்ப தப்பா நினைச்சிட்டீங்க நான் வந்து இப்போ தான் பாஸ்டர் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் மற்ற காலங்களில் கூட கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன் இப்போ இந்த லாக்டவுனில் ரொம்ப என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டவா அவர் சொல்கிறாரு ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சம் ரூபாவுக்கு நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் டெய்லி ஒன் லேக் ஒரு ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சம் ரூபாய் எனக்கு பிசினஸ் ஆகுது என்னையா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா ஆமா பாஸ்டர் ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால்ல நின்று டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு நான் என் பிசினஸ்க்காக ஜெபம் பண்ணுவேன் அந்த ஜபத்தை இன்னைக்கு வரைக்கும் நான் தவற விட்டது இல்லை இந்த லாக்டவுன் காலங்களில் ஆண்டவர் எனக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபா பிஸ்னஸாக ஆண்டவர் என்ன பார்க்க பண்ணுறாரு கத்தருக்கு ஸ்தோத்திரம்னார் அப்போது நான் நம்புகிறேன் ஒரு லாக்டவுன் காலங்களில் ஒரு ஜெபிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையை ஆண்டவர் நடத்த முடியுமானால் உங்களையும் கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிறதற்கு கத்தரால முடியும் கரத்தை பிடித்த தெய்வம் கைவிட மாட்டார் இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையை நான் ஒன்னும் ஆரம்பிச்சிட்டேன் பாஸ்டர் தெரியாம

பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்க வல்லவர் இதற்கு பல உதாரணங்கள் வேதத்தில் இருக்கிறது ஈசாக்கை குறித்து வேதத்தில் வாசிப்போமே ஆனால் அப்படித்தான் அவனுடைய வாழ்க்கையில பின்வாங்குற எண்ணமே அவனுக்கு வரல ஐயோ ஆடுகளுக்கு தண்ணி கொடுக்கணும் ஆனா இவங்க துறவ எல்லாம் இப்படி தூர்த்து போடுறாங்களே அதனால நான் ஆடு மாடுகளை வளர்த்துறதே நான் விடுறேன் அப்படின்னு போகல நான் இனி விவசாயம் பண்றதே விடுறேன்னு போகல பஞ்சமுள்ள காலத்துல ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு அறுவடையை கத்தர் கொடுத்தது உண்மையானால் சத்தத்தை கேட்கிற உங்களுக்கும் கர்த்தர் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார் ஆண்டவருடைய பிள்ளை ஒரு காலத்திலும் நீங்க என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா மனசை விற்றவே கூடாது நீங்க திரும்பி பார்க்க கூடாது நம்பர் மறக்காதீங்க துவங்குற ஒரு ஆண்டவருடைய பிள்ளை ஒரு நாளும் நீங்க என்ன பண்ண எந்த பிரச்சனைக்காகும் உங்களுக்கு விரதமாய் பொறாமைப்படுகிறவர்கள் எழும்புவார்கள் உங்களை பகைக்கிறவங்க எழும்புவாங்க ஆனா நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா அதை விட்டுற மட்டும் சேரும் ஒரு காரியத்தை துவங்கும் போது ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு நிலைவரம் தேவை அங்கையும் இங்கேயும் இங்கே பாதினாலும் அங்க பாதினாலும் இப்படி இருந்துடக்கூடாது ஒரு வரம் உங்கள் வாழ்க்கையிலே மிக அவசியம்